Hi all, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். என் தேவனாகிய கர்த்தர் இந்த காலவேளை கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத மறவாத அன்பு தகப்பன் உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்வாராக. ஆமென். நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போகலாம். ஆமென். யாத்திராகமம் 7:6 வசனம் சொல்லுது, மோசேயும் ஆரோனும் கர்த்தர் சொன்னபடி கர்த்தர் சொன்ன எல்லா கட்டளைகளை செய்து முடித்தார்கள் என்று சொல்லி. எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? ஹல்லேலூயா. ஆரோனும் மோசஸும் கர்த்தர் சொன்ன எல்லா கட்டளையும் செய்து முடித்தார்களாம். ஆமென். இன்னைக்கு நாம என்ன செஞ்சிருக்கிறோம், என்ன காரியங்களை நம்ம பார்க்கிறோம்? இன்னைக்கு நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை நம்ம உணர்ந்திருக்கிறோம். நமக்கு தெரியும் அவர் எப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி. ஆனா அவர் சொல்லுகிற காரியங்களை நாம செய்யறோமா? ஆமீன். மாறாக அவர் நமக்கு ஏன் எதுவுமே செய்ய மாட்டேன்றாரு அப்படின்ற யோசனை மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கிற தீய சக்திகள் உங்களுக்கு கொண்டு வந்து விடும். அதே மாதிரி நீங்க கூட மனிதர்களாக மாம்சமா இருக்கிறவங்க எல்லாரும் கூட அப்படிதான் யோசிப்பாங்க. நாம என்ன பண்றோம் என்ற அறிவு நமக்கு ரொம்ப கம்மி. கர்த்தர் நமக்கு ஏன் அதுமெல்லாம் செய்ய மாட்டேன்றாரு, நமக்கு ஏன் இப்படி பண்ண மாட்டேன்றான்ற யோசனைகள் மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப அதிகமாக கூட இருக்கும். ஆனா இங்க மாறாக எக்ஸோடஸ் புஸ்தகத்துல மோசஸும் ஆரோனும் கர்த்தர் சொன்ன எல்லா கட்டளைகளை செய்து முடித்தார்கள் என்று சொல்லி அவர்கள் செய்து முடித்தார்கள். ஆனா அவர்களுக்காக தேவன் என்ன செய்தார் தெரியுமா? இப்ப அவங்கள வைத்து தேவன் செய்த அதிசயங்கள் அற்புதங்கள் ஏராளம். கர்த்தராக இயேசு கிறிஸ்து மோசஸை வச்சு பெரிய பெரிய காரியங்களை செஞ்சாரு, பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை கொண்டு வந்தார். அது நமக்கு வேணாம். ஆனா மோசஸுக்காக, அந்த ஜனங்களுக்காக கர்த்தர் அந்த ஜனத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய பார்வோனுக்கு என்ன செய்தார் தெரியுமா உங்களுக்கு? ஜனங்கள் கீழ்ப்படிந்ததுனால ஆண்டவர் அதை செய்யல. மோசஸ் கீழ்ப்படிந்ததுனால ஆண்டவர் பெரிய வாதைகளை பார்வோன் ராஜாவுக்கு எதிராக கொண்டு வந்தார். அதில் முதலாவது தண்ணீர் ரத்தமானது. எகிப்து தேசத்தில் இருக்கக்கூடிய மொத்த தண்ணீர் ரத்தமானது. நெக்ஸ்ட், அந்த எகிப்து முழுவதும் தவளைகள் நிரப்பப்பட்டது, தவளைகள் வந்தது. அடுத்தது பேன்கள் வந்தது. பேன் ஒரு விதமான பேன்கள் வந்தது. அந்த எகிப்து தேசம் முழுவதும் வண்டுகள் வந்தது. எகிப்து தேசம் முழுவதும் அவங்களோட மிருகங்கள் செத்து போயிடுச்சு. அப்ப எல்லா மனிதர்கள் மேலும் மிருகங்கள் மேலும் கொப்பளம் வந்துச்சு. அதுக்கு மேல வெட்டுக்கிளிகள் வந்துச்சு. அதுக்கு மேல மிகப்பெரிய காரிருள் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலா எகிப்து தேசத்துல இருக்கக்கூடிய தலைச்சன் பிள்ளைகள் உடைய மரணம் வந்தது. அப்போ நான் இன்னைக்கு உங்களுக்கு என்ன இந்த இடத்துல நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, தேவனாகிய கர்த்தருக்கு நம்ம கீழ்ப்படிவோம்னு சொன்னா, நம்ம எதிராளிகளுக்கு, நமக்கு எதிராக இருக்கக்கூடிய தீய சக்திகளுக்கு, நமக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த உலகத்துல மனிதர்களாக இருக்கட்டும், இல்ல பெரிய தீய சக்தியாக இருக்கட்டும், அவங்களுக்கு எதிராக கர்த்தர் போராடுகிறார். அப்ப எப்ப அவர் போராடுகிறாருன்னு பாத்தீங்கன்னா, நாம அவர் சொன்ன கட்டளைகளுக்கு கீழ்ப்படியவர்களாக கூட நாம இருந்தோம்னா, ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா, 400 வருஷத்துக்கு மேல, கிட்டத்தட்ட 430 வருஷம் அடிமையா இருந்த அந்த ஜனங்களை கர்த்தர் மோசேயை வச்சு விடுதலை ஆக்கின பிறகு கூட மோசேக்கும் கர்த்தருக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள் அந்த ஜனங்கள். அப்ப அந்த ஜனங்களுக்காக தேவன் செய்ததை விட மோசஸ் கீழ்ப்பணிந்ததுனால தேவனாகிய கர்த்தர் அநேக வாதைகளை பார்வோன் ராஜாக்கு மேல கொண்டு வந்தார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம கீழ்ப்படுகிறோமா? அப்ப நம்ம கீழ்ப்படிஞ்சா நம்மளுடைய எதிராக நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு ஆண்டவர் ஒரு பதில் கொடுப்பாரு. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகளுக்கு ஆண்டவர் ஒரு பதில் கொடுப்பாரு. நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீமையான காரியங்களுக்கு கர்த்தர் ஒரு பதில் கொடுப்பாரு. கவனிங்க, மோசஸை வச்சு ஆண்டவர் பெரிய அற்புதங்களை செஞ்சார். அற்புதம் வேற நமக்கு. ஆனா அவன் கீழ்ப்படிந்ததுனால மிகப்பெரிய தேசத்துக்கு ஆண்டவர் வாதைகள் அனுப்புகிறவராக இருக்கிறார். அப்போ நம்ம கீழ்ப்படிஞ்சா தேவன் நமக்கு ஆசீர்வதிப்பார் என்பது நிச்சயம். அதே மாதிரி நம்ம கீழ்ப்படிஞ்சா நமக்கு எதிராக நிற்கிற ஜனங்களுக்கு தேவன் உங்களுக்காக அவங்களை எதை வேணாலும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் சொல்றார் ஒரு இடத்துல, நீங்க சும்மா இருங்க, நான் யுத்தம் செய்யறேன்னு சொல்லி. அப்ப நம்ம எப்படி சும்மா இருக்கிறதுனா, தேவன் சொன்ன கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நம்ம வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கிட்டுங்கன்னா, என் அன்பு பிள்ளைகளே, நீங்க இப்ப போராடுங்கிறீங்க பாரு ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கைக்கு நீங்க போராட தேவையில்லை. யார் உங்களுக்கு அப்படிப்பட்ட கஷ்டங்களை கொண்டு வராங்களோ அவங்களுக்கு விரோதமாக கர்த்தருடைய கரம் எதிராக நிற்கும். மோசஸ் கீழ்ப்படிந்ததுனால எகிப்து தேசம் முழுவதும் கர்த்தருடைய வாதைகள் வந்தது என்று வேதாகமம் சொல்லுது. அப்ப என் அன்பு பிள்ளைகளே, நம்ம கீழ்ப்படுகிறதுனால ஆசீர்வாதம் என்பது நிச்சயம். அதுக்கு மேல நமக்கு எதிராக நிற்கிற ஜனங்களுக்கு, நமக்கு எதிராக நிற்கிற தீய சக்திகளுக்கு, நமக்கு எதிராக நிற்கிற மந்திரம், மாயம், சூனியம், இப்படிப்பட்ட காரியங்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நின்று அதுங்களுக்கு மீண்டும் வாதைகள் அனுப்ப அவர் வல்லவராக கூட இருக்கிறார். அப்ப நீங்க கீழ்ப்படுகிறது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருதுன்றது 100% நிச்சயம். அது வேணாம், விட்டுடுங்க. ஆனா நமக்கு தெரியாத வருகிற விபத்துகள், ஆபத்துகள், எதிரிகள் கொண்டு வருகிற நோய்கள், அநேக காரியங்கள், நம்ம கண்ணுக்கு தெரியாத காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் அடிச்சு உடைச்சு போட்டுடுவாரு. அப்ப நம்ம கீழ்ப்படுகிறது எவ்வளவு முக்கியமான ஒரு காரியமாக இருக்கு பாருங்க. அப்ப அவருடைய கட்டளையை செய்து முடிக்கிறதுக்கு நமக்கு எவ்வளவு ஒரு முக்கியமான காரியமா இருக்குது பாருங்க. என் அன்பு பிள்ளைகளே, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளே, நீங்கள் செய்ய வேண்டியது இந்த உலகத்துல ஒன்னே ஒண்ணுதான்.
அவர் சொன்ன கட்டளைக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சு அதை செஞ்சு முடிச்சீங்கன்னா நீங்க நினைச்சு பார்க்காத செய்கைகளை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார். உங்க எதிராளிகளுக்கு உங்களை வைத்து ஆண்டவர் பாடம் புகற்றுவார். உங்களை வைத்து ஆண்டவர் பெரிய அற்புதங்களை செய்வார். உங்களுக்காக தேவன் எதையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். நீயும் நானும் ஆராதித்து வணங்குகிற தேவன் அன்புள்ள தேவன். அதே அளவுக்கு அவரு எரிச்சல் உள்ள தேவன். தன் பிள்ளைகளுக்காக எதையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, இந்த காலை வேளை, இந்த புதிய நாளில ஒரு வார்த்தை சொல்லு, அப்பா இனிமேலு உங்க கட்டளையை செய்து முடிக்கிறதா என்னோட ஜீவியம், உங்களுடைய கட்டளைகளுக்காக வாழ்றதா என்னுடைய வாழ்க்கைன்னு சொல்லி நீங்க முழங்கால் படிட்டு இந்த புதிய நாள்ல நீங்க ஆண்டவரை நோக்கி பார்த்து அழுது புலம்பி ஜபிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எதிராக இருக்கிறவர்களுக்கு நீங்கள் கண்கூடா பார்ப்பீங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களை நீங்க பார்க்கவே மாட்டீங்க. இந்த இல்லை இல்லை இல்லைன்ற சொல்லு ஒண்ணுக்கு இது பாருங்க உங்க வாழ்க்கையில, இது இல்லை அது இல்லை அது இல்லை இது இல்லைன்னு. அந்த இல்லை என்ற சொல்ல இல்லாத மடிக்க ஆண்டவர் செய்வார். இன்னைக்கு நீ அவர் கட்டளையை செய்து முடிக்கிற என்று ஒப்பு கொடுத்து இனிமேல் உங்களுக்காக வாழ்வேன் என்று சொல்லி நீங்க ஆண்டவரிடத்துல உங்களை தரமட்டமாக தாழ்த்தி சொல்றீங்களே, மோசஸை வச்சு செய்தது போல உங்களை வச்சும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். லேசா இருக்கக்கூடிய உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய வியாதி, கஷ்டம், ஏதோ ஒரு பணம் விஷயம், இதெல்லாம் ஆண்டவருக்கு தூசி போல. ஒண்ணு மாத்திரம் சொல்லுங்க, நீங்க கீழ்ப்படிஞ்ச ஒரு கட்டளையை செய்து முடிக்கிறேன்னு சொல்லுங்களேன். இன்னைக்கு இந்த புதிய நாள் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். ஆமென். வாங்க ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, என் தேவனாகிய கர்த்தாவே, நன்மையும் கிருபையும் செய்து முடிக்கிற நல்ல ஆண்டவரே, அன்பின் வார்த்தைக்கு நன்றி. கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். God bless you all. நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.